எசேக்கியேல் கிட்ட தேவன் சொல்றாரு, ஒரு உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல நீ போயிட்டு நீ என்ன பண்ணு, அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரன்னு சொன்னார். உடனே இவர் என்ன பண்ணாரு, எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொன்னார். அப்ப தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது அந்த எலும்புகள் எல்லாம் காலூன்றி நின்று ஒரு சேனையா மாறுனுச்சாங்க. ஒரு சேனையா மாறுச்சா. கிட்டத்தட்ட எப்பவோ உங்க யுத்தத்துல மடிந்து போன ஜனங்க. அப்ப தேவனுடைய வார்த்தை போகும் பொழுது, ஒரு தீர்க்கதரிசி மூல கர்த்தருடைய வார்த்தை போகும் பொழுது, அந்த உலர்ந்த எலும்புகளுக்குள்ள தேவனுடைய வார்த்தை போகும் பொழுது அது எப்படி உயிரடைஞ்சதோ அதே போல காணக்கூடிய உலகத்திலையும் காணக்கூடாத உலகத்திலையும் இழந்து போன, மரித்து போன, செத்து போன நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறோமோ அது எல்லாவற்றையும் தேவன் உயிரடைய செய்வார். இது யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ஆசாரியனாகிய நம்ம கிட்ட, ராஜாவாகிய நம்ம கிட்ட. நம்ம ராஜா அப்படின்னா அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தணும். அங்க வார்த்தை இருக்கணும். வார்த்தை எங்கேயோ அங்க அதிகாரம் உண்டு. யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்ப அந்த தேவனை எடுத்துட்டு ஆதியிலே வார்த்தை வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தது. அப்ப அங்க தேவன் அப்படிங்கறது எதை குறிக்குது? வார்த்தையை குறிக்குது. அப்ப வார்த்தை இல்லாம நம்ம சூழ்நிலை மாறல, பிரச்சனை மாறல, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு இப்படியாச்சு அப்படியாச்சு அப்படின்னா நம்ம தேவனிடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இவ்வளவு குறைகளையும் சொன்னோம்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்கு. என்னைக்குமே என்ன ஆகாது, மாறவே மாறாது. அப்ப தேவனுடைய வார்த்தை பாத்தீங்கன்னா எலும்புகளுக்குள்ள போகுது. இப்ப எலும்புகளுக்குள்ள உங்களுக்கு பலவீனம், எலும்புகளுக்குள்ள வியாதி, வலிக்குது, நோவுது, எந்த வேலையுமே செய்ய முடியாது, நீட்ட முடியல, மடக்க முடியல, என் சரீரம் ஃபுல்லா பலவீனமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எந்த அளவு தூரம் உங்களுக்கு வலிக்குதோ அந்த அளவு தூரம் தேவனுடைய வார்த்தைகளை நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய எலும்புகளுக்குள்ள போற வரைக்கும் சொல்லணும். நீங்க சுகமடைகிற வரைக்கும் சொல்லணும். அப்பதான் விடுதலை. புரியுதா நான் சொல்றது? இப்ப நம்ம அதை என்ன பண்ணணும், ப்ராப்பரா நம்ம செய்யணும். தேவனுடைய வார்த்தையும் அந்நிய பாஷையும் நம்ம தொடர்ந்து பேசும் பொழுதுதான் நம்ம அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள ப்ராப்பரா நம்ம என்ன பண்ண முடியும், போக முடியும்.